இன்னைக்கு அமெரிக்கா வந்து ஒரு சூப்பரான பிளானை சொல்றாங்க. ரஷ்யா உக்ரைன் அந்த போரை முடிக்க வைப்பதற்கு எனக்கு ஒரு பிளான் இருக்குப்பா, அதுதான் பீஸ் டீல். அந்த பீஸ் டீலுக்கு உக்ரைன் கண்டிப்பா சம்மதிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னோன்னே உக்ரைனுக்கு ஒரு பெரிய டவுட், என்னப்பா இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தை நிப்பாட்டினாரு அப்படின்னு சொன்னாரு, ஆனா இன்னும் அந்த யுத்தம் நடந்துட்டு தான் இருக்கு. இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தை எடுத்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் இன்னைக்கு தாக்குதல் நடத்தினாங்க, அதுல அஞ்சு பாலஸ்தீனியர்கள் இறந்து போனார்கள். இப்படியே போச்சுன்னா அந்த பீஸ் டீலுக்கு எந்த வேல்யூம் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லி அரபுலக நாடுகள் கதறிட்டு இருக்காங்க. இப்படி இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தை நிப்பாட்டினேன்னு சொன்ன ட்ரம்ப் அவர்கள் உருட்டினாரு. இப்போ ரஷ்யா உக்ரைன் போரை நிப்பாட்ட போறேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் உருட்டுறாரு. ஒருவேளை நமக்கு எதிராக இந்த உருட்டு இருக்குமோ அப்படிங்கிற பயத்துல செலன்ஸ்கி அவர்கள் நேரடியா ட்ரம்ப் அவர்களை பார்க்க வேண்டும், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வேண்டும், சீக்கிரமா அதற்கான அனுமதி வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கியூல நிற்கிறார். அப்படியே ட்ரம்ப் அவர்கள் செலன்ஸ்கி அவர்களை பார்த்தாலும் அடுத்த என்ன சொல்வாரு, ஆல்ரெடி உன்னுடைய மைனிங் எல்லாம் நான் எழுதி வாங்கிட்டேன், உன்னுடைய சொச்ச மீதி இருக்கக்கூடிய மீதம் இருக்கும் அந்த அசட்ஸ் எல்லாமே பிளாக் ராக் மாதிரியான நிறுவனங்கள் வாங்கிட்டு போயிட்டாங்க, இனி ஏன் சண்டை போட்டுட்டு இருக்க, பேசாம சமாதானமா போயிரப்பா அப்படின்னு சொல்ற ஒரு டீலை கூட டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேசினாலும் அப்படிலாம் ஆச்சரியப்பட வேண்டாம். உக்ரைனுக்கு உதவுறதுக்கு போதுமான நாடுகள் தயாரா இல்லை. ஹங்கேரி நாட்டு மக்கள் எல்லாரும் சொல்லிட்டாங்க, உக்ரைனுக்கு உதவுன மவனே அவ்வளோதான், நம்ம நாட்டுக்கு நம்ம மக்களுக்கு என்னுடைய குழந்தைகளுக்கு என்னுடைய பேர குழந்தைகளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத செய்ய தொடங்குங்க அரசியல்வாதிகளே அப்படின்னு சொல்லி உக்ரைனை வெறும் ஒரு காமெடி பீஸா மாத்தி வச்சிருக்காங்க அமெரிக்கா.